Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணை செயலாளர் திரு சரவணன் அண்ணாதுரை அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
2022 ஜனவரி மாதம் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி, மைக்கேல்பட்டி 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவியினுடைய லாவண்யாவினுடைய தற்கொலை விவகாரம். அப்போது மதமாற்றம் செய்ததுனால தான், அதுக்கு வற்புறுத்தியதுனால தான் அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டுச்சு. annamalai அவர்கள் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்படணும், அந்த மாணவியினுடைய வீடியோவை மார்பிங் செய்யாமல் இல்லை மறைக்காமல் அந்த ஃபோட்டோ வெளியிட்டாருன்னு சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதற்கு எதிராக திமுக அரசு கலைக்கப்படணும், ஸ்டாலின் பதவி விலகணும். குறிப்பாக சொல்லணும்னா ஸ்டாலின் வீட்டு முன்பாக ஏபிவிபியினர் வந்து போராட்டம் நடத்துனாங்க. இப்படி மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக பேசப்பட்ட ஒரு விவகாரம். இப்போ அந்த விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து சிபிஐ ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. மதமாற்றம் செய்யப்பட்டதற்கான எந்த நடவடிக்கையுமே இல்லை அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காங்க. அப்போ அன்றைக்கு பாஜக செய்த முயன்ற அத்தனையுமே அம்பலப்பட்டு போயிருக்கிறத பொய்யா பொய்யா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை? உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன?
இப்போ இந்த பாஜகவும் இந்த சங்கி கூட்டமும் மதவெறி பிடித்து அலைகிறார்கள் என்பதற்கு இதை விட வேறு என்ன சாட்சி வேண்டும்? இதைத்தான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்தோம். எப்படியாவது மக்களிடையே மத துவேஷத்தை உருவாக்கி தோற்றுவித்து அதில் வந்து அரசியல் லாபம் பார்க்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. அவங்களுக்கு வந்து மக்கள் நலனோ இல்லை வந்து இந்தியாவை உயர்த்த வேண்டும், இந்தியாவை முன்னேற்ற வேண்டும், தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்ய வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்ற எந்த விதமான நோக்கமுமே கிடையாது. எப்படியாவது மத தீ, அதாவது அது வந்து ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்டு, ஈஸியாக எளிதிலே மக்கள் வந்து உணர்ச்சி வசப்படுவார்கள் என்ற காரணத்தினால தொடர்ந்து எத்தனை இதுங்களை ஆங்கில ஊடகங்கள் அப்படியே தலைகீழ நின்னாங்க. இப்படி ஆயிடுச்சு தமிழ்நாட்டில், இப்படி நடக்குது, மதமாற்றம் நடக்கிறது, அது நடக்கிறது, இது நடக்கிறது, இப்படியாவது அப்படியாவது கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸு அது இதுன்னு பேசினாங்க. பேசி அத்தனை பேரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இன்னைக்கு கேட்பார்களா? அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து ஒரு அரசியல் செய்வதற்கு அது வந்து ஒரு ஆயுதமாக பயன்பட்டது. இப்பொழுது annamalai இருக்காருங்க, லண்டனில் இருக்கார், அதுக்கு மன்னிப்பு கேட்டார். கோவை சீனிவாசன் கிட்ட மன்னிப்பு கேட்டார். இதற்கு வந்து திமுகவிடமும் தமிழ்நாடு அரசிடமும் அதை வெற்றிகரமாக கையாண்ட காவல் அதிகாரிகளிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும், பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். கேட்பாரா? கேட்கக்கூடிய தைரியம் இருக்கா? எந்த அடிப்படையில் வந்து இது வந்து மத மாற்றத்தின் அடிப்படையில் நடந்துச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சு சொல்லி பொய்யா அடிச்சு விட்டாங்க. அதற்கான ஆதாரங்கள் இல்லை, தமிழ்நாட்டில் அப்படியெல்லாம் கிடையாது என்று சொல்லியும் அதை கேட்க மறுத்தனர். இது இவங்களுடைய ட்ரேட்மார்க். அந்த ட்ரேட்மார்க் விஷயங்களை எல்லாம் சுக்கு நூறாக நொறுக்கியது ஒரே மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அதனால தான் அவர்களுக்கு வந்து தமிழ்நாடுனால அலர்ஜியாக இருக்குது. அதனால தான் அவர்களால் ஒரு சீட்டையும் ஜெயிக்க முடியல.
இல்லை, நாங்களே வந்து முன்பாக மைக்கேல்பட்டி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட நேரில் போய் பார்த்துருந்தோம். அப்போ வந்து அங்கே அதற்கான அறிகுறியே இல்லாத அளவுக்கு அங்கே ஒவ்வொரு மதத்தினரும் அந்யோன்யமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு.
ம் ம் ம்
ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலை இருந்தது. எங்களை அசிங்கப்படுத்துறாங்க, மைக்கேல்பட்டி அசிங்கப்படுத்துறாங்க பாஜகன்னு சொல்லி அவங்க கவலைப்பட்டதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இன்னுமே வந்து அந்த குரல் இருக்கு இல்லையா, மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரணும், மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு ஒரு பிரச்சாரம் வந்து பாஜக மேற்கொண்டுட்டே இருக்காங்களா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
தமிழ்நாட்டிலே வந்து எப்படிப்பட்ட ஒரு மத நல்லிணக்கம் புழக்கத்தில் இருக்கின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நம்ம பிரியாணியும் சாப்பிடுவோம், கிறிஸ்மஸ் கேக்கும் சாப்பிடுவோம், சுண்டலும் சாப்பிடுவோம், இங்கே கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கலும் சாப்பிடுவோம். இதுதான் தமிழ்நாட்டுடைய மத நல்லிணக்கம். இங்கே வந்து மதத்தின் பெயரால் யாரையும் நாம் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை. அது உங்களுடைய ப்ரைவேட் அஃபேர், என்னுடைய ப்ரைவேட் அஃபேர், அவர்களுடைய ப்ரைவேட் அஃபேர். அதனால் அதில் வந்து நம் தலையிடுவதே கிடையாது. ஆனால் பாஜக வந்து திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி அது இதுன்னு சொல்லி பேசிட்டு, உண்மையிலேயே இந்துக்களுக்கு எதிரான கட்சி ஒன்று இந்தியாவில் இருக்குது அப்படின்னா அது பாஜக மட்டும்தான். ஏனென்றால் அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்காக ஒரு போதும் குரல் கொடுக்கவே மாட்டாங்க. கேஸ்ட் சென்சஸ் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கோம், கொடுக்குறாங்களா, எடுக்கிறாங்களா? இல்லை. அதை விட முக்கியமாக ஒன் நேஷன் ஒன் போலாம், அது கொண்டு வந்து விடுவாங்களாம். நம் மக்களுக்கு தேவையான caste census one nation one போனனால மக்களுக்கு என்ன விடிவு காலம் கிடைக்க போகிறது அப்படின்னா அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் முக்கியமான இந்த கேஸ்ட் சென்சஸ், எதற்காக இந்த கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும்னு சொல்கிறார் திரு rahul gandhi அவர்கள், இந்தியா முழுக்க எடுக்கணுன்றாரு. தமிழ்நாட்டு முதல்வரும் இதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ தான் வந்து அந்த 50% கோட்டாவை வந்து ப்ரீச் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து 50%க்கு மேலே ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. அஃப்கோர்ஸ் பாஜக வந்து EWS reservation கொடுத்து அதை ப்ரீச் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வேறு ஏதாவது கேட்டாங்கன்னா கொடுக்காம போய்ட்றாங்க. பாட்னா உயர்நீதிமன்றம் வந்து ஜாதிய ஆய்வு அதை வந்து அதன் அடிப்படையில் உயர்த்தி கொடுக்கப்பட்ட அந்த இதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மையிலேயே இவர்கள் வந்து இந்துக்களுக்காக பாடுபடுகிறார்கள், இல்லை இந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள்னா பாஜக இதைத்தான் செய்திருக்க வேண்டும். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்றத இந்தியா முழுக்க கொண்டு வர வேண்டியதானே, ஏன் கொண்டு வர மாட்டேன்றாங்க? அதை விடுத்து மதமாற்றம் நடக்கிறது, அது நடக்கிறது. ஐயா அவன் வேலைக்கு கேட்குறான், வேலை கொடுக்க வக்கில்ல, வேலை கேட்குறான், படிப்பறிவு கேட்குறான், அதற்கு வந்து நீட்டுன்னு சொல்லி கொண்டு வந்து எல்லாரையும் இப்போ சிக்கலில் மாட்டி விடுவீங்க. ஆனால் அதை பற்றி கேள்வி கேட்க மாட்டீர்கள். மதமாற்றம் நடக்கிறது, அது நடக்கிறதுன்னு உண்மையை சொன்னால் கூட பரவாயில்ல, அதை ஒரு உண்மையாக இதை வந்து கட்டாயமாக மதமாற்றம் நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி உண்மையை சொன்னால் பரவாயில்ல. அப்பொழுது இருந்தே அடித்து சொல்லி கொண்டிருந்தோம், இது பொய்யே, இது வந்து பாஜக வந்து அரசியல் லாபத்திற்காக அரசியலுக்காக சொல்லக்கூடிய ஒரு படு கேவலமான பொய், படு கேவலமான அரசியல் என்பதை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருந்தோம். இன்னைக்கு சிபிஐ, இது தமிழ்நாடு போலீஸ் சொல்லியிருந்தா அதை அப்படி இப்படின்னுவாங்க, சிபிஐயே சொல்லிடுச்சு விசாரித்து. ஸோ இதுதான் பாஜகவுடைய லட்சணம். பாஜகவுடைய அந்த கோர முகம் கிழிந்து தொங்குகிறது.
இதுல அண்ணாமலையை கைது செய்யப்பட வேணும். அதாவது அப்போதே வந்து அந்த பிரச்சனை வந்தபோது லாவண்யா போட்டோவை வெளியிட்டதுக்காக, அந்த வீடியோ வெளியிட்டதுக்காக கைது செய்யப்படணும்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ அந்த விவகாரம் முற்றிலுமாக பொய்ன்னு வந்த பிறகு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஏன்னா ஒரு சமூகத்துல ஒரு அமைதியை கெடுக்கக்கூடிய வகையில அந்த சம்பவம் பரப்பப்பட்டுச்சு.
பாஜகனாலே அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய கட்சி, அப்படிதான் அதை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னெல்லாம் நடந்திருக்கிறது, குஜராத்தில் என்ன நடந்துச்சு, எல்லா இடங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜக என்ன செய்யும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒன்றுமில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பெருசாக்கி, மங்களூரில் அதே மாதிரி தான் இந்த ஹிஜாப் விவகாரத்தை பெரிய இதாக்குனாங்க. இதே போல தான் இன்னொரு இதில் வந்து படம் பிடித்து விட்டார், ஒரு இஸ்லாமிய பெண் வந்து பாத்ரூமில் வந்து படம் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. திருமதி குஷ்பு அங்கே போய் அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைன்னாங்க. திருமதி குஷ்புக்கு எதிராக எல்லாம் திரும்பினாங்க. அவர் அப்புறம் கொஞ்ச நாள் நான் ட்விட்டர் விட்டே போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. பாஜக என்பது, பாஜகவும் அவர்களை நம்பி இருக்கக்கூடியவர்களும் வெறும் மத வெறியை தூண்டி அதில் வந்து அரசியல் லாபம் அடையக்கூடிய கூட்டம். அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் அவர்களுடைய பருப்பு வேகாது.
இப்போ இன்றைக்கு முதலமைச்சர் mk stalin அவர்கள் rahul gandhi க்கு ஆதரவாக ஒரு ட்வீட் செய்திருக்காரு. குறிப்பா வட மாநிலங்கள்ல rahul gandhi க்கு எதிராக வந்து பாஜக முன்னெடுக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது நேரடி தாக்குதலாக, குறிப்பா ஏக்நாத் ஷிண்டே கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அணியில் இருக்கக்கூடிய நான் ஒரு எம்எல்ஏ அவரே வந்து rahul gandhi யினுடைய நாக்குக்கு விளை வைக்கிறார், நாக்கு அறுத்துட்டு வரவங்களுக்கு நான் 15 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாஜக தரப்புல இருந்த இன்னொரு தலைவர் அவர் வந்து இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உனக்கும் ஏற்படும், எச்சரிக்கை கொடுக்குறோன்றாரு. அப்போ இந்த அளவுக்கு ஏன் ஒரு rahul gandhi யை பார்த்து அச்சப்பட வேண்டிய அளவுக்கு என்ன செய்து விட்டார்?
இதில் அச்சம் அல்ல, இது அச்சம் அல்ல, இது வெறுப்பு, அப்பட்டமான வெறுப்பு. பாஜக என்பது வந்து வெறும் வெறுப்பை மட்டுமே விதைக்கக்கூடிய கட்சி. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பாஜக கூட யாரெல்லாம் சேர்கிறார்களோ அவர்களும் வந்து அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பது போல இவர்களும் அந்த வெறுப்போடு சேர்ந்து இவர்களும் வெறுப்பை கக்க ஆரம்பித்து விட்டுகிறார்கள். என்ன காரணம், எதற்காக இப்படி பேசிட்டு இருக்காங்க, அப்படி என்ன பண்ணிட்டார் திரு rahul gandhi அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறார்.
2019 I am Janeudhari wearing Brahmin அப்படின்னவர் தான் திரு rahul gandhi. பூணூல் போட்ட பார்ப்பனர் நான் அப்படின்னு சொன்னவர் தான் திரு rahul gandhi. இன்றைக்கு கேஸ்ட் சென்சஸ் வேணுன்றாரு, ரிசர்வேஷன் கோட்டாவை இன்க்ரீஸ் பண்ணணுன்றாரு. ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக அவர் வந்து உயர் ஜாதி இந்துக்களின் குரலாக இருக்க முடியாது அப்படின்றத உணர்த்திய பிறகு, உணர்ந்து கொண்ட பிறகு என்ன பண்ணுறாங்க, அவர் மீது இப்படி வெறுப்பை கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா rahul gandhiயுடைய அந்த குரல் இந்தியா முழுக்க எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. ரீச் ஆகிறது ஒரு விஷயம் அப்படின்னா அது மக்கள் அதை உள்வாங்கி அது எல்லா இடத்துலையும் ஆம்பிளிஃபை ஆகி எதிரொலிக்கிறது. இவர்களால் அந்த எதிரொலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அடக்குமுறை தொடர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு எதிராக இவர் பேசினார் அப்படின்னா அதற்காக குரல் கொடுக்கிறார்கள். அதற்காக இப்படி வந்து அந்த வெறுப்பை கக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, ஆட்சியில rahul gandhi இல்ல, மோடி தான் ஆட்சியில் இருக்காரு, மோடி தான் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு, அவங்களுடைய ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கு. இன்றைக்கு கூட வந்து அமைச்சர் ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு. அடுத்து நாடாளுமன்றத்தில் அது எப்படி போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கணும். இப்படி அவங்க கையில தான் ஆட்சி அதிகாரமே இருக்கின்ற பட்சத்தில் ஏன் rahul gandhi மீது கோபம் வரணும்?
இல்லை, இப்போ ஆட்சி அதிகாரமே வந்து ஊசலாடித்தானே இருக்கு. மைனாரிட்டி பாஜக தானே இங்கே இருப்பது, ஒரு மைனாரிட்டி அரசு. அந்த அரசு எப்பொழுது வேண்டுமானாலும் கவிழலாம் என்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம்னு யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, 400 சீட்டு ஜெயிச்சிருந்தா எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு விட்டுருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்திருக்கலாம், லேட்டரல் என்ட்ரியை கொண்டு வந்திருக்கலாம், இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ வந்து செலக்ட் கமிட்டிக்கும் வித்ட்ரா பண்ணுறாங்கல்ல. என்ன காரணம்? 240 காரணம். இந்த 230க்கு யார் காரணம்? 40ற்கு யார் காரணம்? rahul gandhi அவர்கள் முக்கியமான காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. 50 சீட்டு வாங்கின காங்கிரஸ் இந்த தடவை 100 சீட்டு வாங்கிடுச்சு, அடுத்த தடவை 200 சீட்டு வாங்கும். அந்த பயம், அந்த பயத்தில் என்ன பண்றாங்க, வெறுப்பை உமிழ்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.
அப்ப இதுக்கு ஒரு முடிவு இல்லையா?
இல்லை, முடிவு வந்து அடுத்த தேர்தல் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வருஷத்தில் வந்துடும். அடுத்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைத்த உடனே இந்த வெறுப்புக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.